நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் காத்திருப்போர் கூடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு காத்திருப்போர் கூடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் முப்பெரும் விழா 5/1/2025 காலை 9:30 மணிக்கு திருவண்ணாமலை நகரம் மாதவி பன்னீர்செல்வம் மகால் நரேஷ்சந்த் தலைமையில் நடைபெறுகிறது. இவ்விழாவில் துறை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொள்கின்றனர். டாக்டர் ஹென்றி சிறப்புரையாற்றுகிறார். கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைத்து மகிழும் என் நிலம் பில்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட், கோவை.
இந்நிகழ்வில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ராமாதேவி, மருத்துவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் திலீபன், பெரியார் அறிவுக்கரசு தொகுதி செயலாளர் கானை வளவன், ஒன்றிய செயலாளர்கள் வெற்றிவேந்தன், ஜெயச்சந்திரன், அறிவன், ஆசை தம்பி, சங்கத்தமிழன், கார்மேகம், கிட்டு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.